போன ரெண்டு வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா இந்த குரூப்பில் வந்து ஒரு போஸ்ட் பண்ணி ஒரு மணி நேரத்தில் 3000 பேர், ஒரு நாளில் 23,000 பேர், இப்போது 2 நாள் ஆச்சா 32,000 பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 14 என்கொயரிஸ், தென் டைரக்ட் கால்ஸ் வந்து ஒரு 50க்கு மேலே, சேட் டோட்டலாக ஒரு 75 லீட்ஸ் வந்திருக்கு. அதில் ஃபாலோ பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட 15 லீடு வந்து குவாலிட்டியாக இருக்குது. சரிங்களா? வர லீடு எல்லாமே குவாலிட்டின்னு எதிர்பார்க்க முடியாது. 15 லீடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எனக்கு வந்து எப்படி அடுத்த ஸ்டேஜ் போக தெரியல அப்படின்னா ஃபேஸ்புக் உங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி. கிட்டத்தட்ட 32,000 பேர்த்துக்கு நான் உட்கார்ந்த இடத்துல இருந்தே என்னோட பிஸ்னஸை கொண்டு போய் சேர்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளை கால் பண்ணுவாங்க, கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து ஃப்ரீயாகவே ஃபேஸ்புக் குரூப்பில் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, ப்ராப்பரான குரூப்பில் சேர்ந்துக்கங்க. ஸோ இந்த குரூப்பில் தான் சேரணும் இல்லை, உங்களுக்கு இஷ்டப்பட்ட குரூப், அதாவது உங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கிற குரூப்பில் சேர்ந்துட்டிங்கன்னா உங்களுக்கு லீடுங்கிறது வரும். ஸோ பாருங்கள், ஸோ இவங்க பேக் இது பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு லீட்ஸ் வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு எல்லாமே மினிமம் 1000 பேத்துக்கு ரீச் ஆகும். இது 4000 பேத்துக்கு ரீச் ஆயிருக்கு. என்கொயரிஸ் பாருங்கள், 17 என்கொயரிஸ். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான இதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக ஃபேஸ்புக் மூலம் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ. சரிங்களா? நீங்கள் இந்த சேனலை ஃபாலோ பண்ண விருப்பப்பட்டால் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.